இன்று ஒரு தகவல் ஒலிபரப்பு கூட்ட ஸ்தாபனம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வணக்கம். இந்திய அரசியலில் தெளிவாக சொல்லப்போனால் தமிழகத்தில் எத்தனையோ பெரிய தலைவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்களில் முதன்மையில் ஐயா பெரியார் அவர்கள், இரண்டாவது காமராஜர் ஐயா, அறிஞர் அண்ணா அவர்கள், உயர்திரு எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், இன்னும் சொல்லப்போனால் பலர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களில் ஒருவரை தான் இன்று நாம் காண இருக்கிறோம். மக்களுக்காக தன்னுடைய ஆட்சியில் வந்த பிறகு பல ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து இன்றும் மக்களில் மனதில் நிற்கும் ஒரு மனுஷனை தான் நாம் காண இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருடம் ஏழைகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் கீழ்த்தரப்பட்ட மக்கள் இப்படி பிரிவினைகளுக்கு எல்லோருக்கும் அவர் இடஒதுக்கீடு என்ற ஒன்றை கொண்டு வந்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் தகப்பனுடைய சொத்துரிமை மகனுக்கு உள்ளது போல பெண்களுக்கும் வேண்டும் என்று அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். பெண்களுக்காக திருமண உதவித்தொகை, பெண்களுக்கு கல்வியில் முதலிடம், பெண்களுக்கு அரசியலில் முதலிடம், பெண்களுக்கு அரசு வேலையில் முதலிடம் என்று பல திட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவிலே மக்கள் மனதில் இன்றும் இருப்பவர் முத்துவேல் கருணாநிதி என்கிற அரசியல் தலைவர். தமிழகத்தில் திராவிட கட்சிகள் அதிமுக என்றாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாயிருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாயிருந்தாலும் நீதி கட்சியிலிருந்து இன்று வரை மக்களுக்கு அவர்கள் உதவி செய்துதான் வருகிறார்கள் என்ற உண்மை புரிகிறது. இதில் முத்துவேல் கருணாநிதி என்கிற அரசியல் தலைவரும் முதலமைச்சரையும் யாரும் மறக்க முடியாது. இன்று பல பெண்கள் கணினி வாயிலாக பல உயர் பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு வித்திட்டவர் என்றாலே உயர்திரு முத்துவேல் கருணாநிதி ஐயா முதலை முதலமைச்சர் என்பது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.